லாபத்தை மாத்திரம் கருத்தில் கொண்டு செயற்படும் பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கு பிரதமர் ரணில் விக்ரமசிங்க இன்று எச்சரிக்கை விடுத்தார்.
ஹட்டன் நகரில் நடைபெற்ற ஐக்கிய தேசிய கட்சியின் வலுவூட்டல் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது பிரதமர் இந்த விடயத்தை குறிப்பிட்டார்.
මට රට ගියාම මිනිස්සු මම sinhala ජාතිවාදී කියලා.
நான் வெளிநாடுகளுக்கு சென்றால் sinhala மக்கள் இனவாதிகள் என சிலர் குறிப்பிடுவர்.
මම කියන sinhala මිනිස්සු ජාතිවාදී නෙමෙයි, ස්වල්ප දෙනෙක් ජාතිවාදී.
sinhala மக்களில் ஒரு சிலர் மாத்திரமே இனவாதத்துடன் செயற்படுவதாக நான் சுட்டிக்காட்டுவேன்.
නැත්තම් කොහොමද නුවරඑළිය දිස්ත්‍රික්කයේ අද බහුතරයක් ද්‍රවිඩ මන්ත්‍රීවරු ඉන්නේ කියලා.
இல்லாவிட்டால் நுவரெலியா மாவட்டத்தில் எவ்வாறு அதிகளவிலான பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவாக்குவர்?
මෙතන sinhala, දෙමළ, මුස්ලිම් ඔක්කොම ඉන්නවා.
இங்கு சிங்களம், tamil, முஸ்லிம் என அனைத்து இன மக்களும் வாழ்கின்றனர்.
ශ්‍රී ලාංකික අනන්‍යතාව පෙන්වන හොඳම දිස්ත්‍රික්කය තමයි නුවරඑළිය.
இலங்கையின் அடையாளத்தை எடுத்துக்காட்டும் ஒரு மாவட்டமே நுவரெலியா மாவட்டமாகும்.
අද විශේෂයෙන්ම අපිට හිතන්න තියෙනවා වැවිලි සමාගම් ගැන.
குறிப்பாக இன்று நாம் பெருந்தோட்டத்துறை தொடர்பில் சிந்திக்க வேண்டும். சில பெருந்தோட்ட நிறுவனங்கள் சிறந்த முறையில் செயற்படுகின்றன.
ඒගොල්ලේ සමහර ඒවා හොඳට ක්‍රියා කරන අනෙක් අය ගැන අපිට සෑහීමටපත් වෙන්න බෑ.
ஏனைய நிறுவனங்கள் தொடர்பில் திருப்தி அடைய முடியாது. எதிர்காலம் தொடர்பில் நாம் சிந்திக்க வேண்டும்.
අනාගතය ගැන හිතන්න තියෙනවා. සමහර වැවිලි කර්මාන්ත තියෙනවා ඒගොල්ලේ පළවෙනි යුතුකම තියෙන කොටස්කරුවන්ට කියලා.
தமது பங்காளர்கள் தொடர்பிலேயே சில பெருந்தோட்ட நிறுவனங்கள் சிந்திக்கின்றன. பங்காளர்கள் மற்றும் முகாமைத்துவத்தின் லாபம் தொடர்பிலேயே அதிகம் சிந்திக்கின்றனர்.
ඒගොල්ලෝ කොටස්කරුවන්ගේ ලාභය තමන්ගේ කළමනාකාරත්ව ලාභය තමයි බලන්නේ.
இந்த இடங்கள் அவர்களின் பாட்டன் பாட்டியின் இடங்கள் அல்ல என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
ඒත් මේක ඉඩම් අයිති ඒගොල්ලේ ආච්චි අම්මලාට නෙමෙයි, ජනතාවට.
இது மக்களின் இடங்களாகும். ஆகவே பெருந்தோட்ட கைத்தொழில் துறையை நாம் புத்துயிருடன் முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும்.
ඒ නිසා අපිට ඕන තියෙන්නේ අලුතෙන් වැවිලි කර්මාන්තය දියුණු කරන්න.
அபிவிருத்தி அடைவதாக இருந்தால் இதனை உள்நாட்டவர்களுக்கு மாத்திரமல்ல, வெளிநாட்டவர்களுக்கும் இதனை வழங்கலாம்.
අන්‍යජනීය වුණත් දේශීය වුණත් විදේශීය වුණත් කමක් නෑ දෙන්න. මේක දියුණු වෙනවා නම්.
ஐக்கிய தேசிய கட்சி வந்தாவே இந்த நாட்டில் வந்து மூவின மக்களும் சமாதானமா வாழக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது எப்போது இருக்கும். ஆனா கடந்த 9-10 வருஷமாக அந்த நாட்டில் வந்து மிக மோசமான இனவாத முறையில ஆட்சி செஞ்சாங்க. அந்த அரசாங்கத்தில் நாங்களும் இருந்தோம். நான் ஐக்கிய தேசிய கட்சியில 2009ஆம் ஆண்டு வாக்கு வாங்கிட்டு மாறது சில காரணங்கள் இருக்கு. இங்க இருந்த அமைச்சர் உங்களுக்கு தெரியும், அவருக்கு எதிராக யாரு போனாலும் விட மாட்டாங்க. எஸ்டிஎஃப் போட்டுக்கிட்டு ராணுவத்தை வச்சுக்கிட்டு எங்க ரோட்ல நடக்க விடாம ஒரு மீட்டிங் வைக்க முடியாம எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். பாதுகாப்போட போனா தான் இந்த முள்ள முள்ளால எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நம்ம போனோம். இந்த அரசாங்கம் வந்த பிறகு மலையக மக்களுக்கு நல்ல காலம் இருந்திருக்கு. இங்க பாத்தீங்கன்னா தோட்டத்துல லைங்களை உடைச்சு சொந்த வீடு கட்டி கொடுத்துருவாரு, தனி வீடு. அதுக்கு எங்களோட பிரதமருக்கு மலையக மக்கள் சார்பாக இந்த சந்தர்ப்பத்தை நன்றி கூற விரும்புகிறேன். இன்றைக்கு வந்து வேலை வாய்ப்பு பிரச்சனை, கௌரவ பிரதமர் சொல்லியிருக்காரு 10 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு தரேன்னு சொல்லி. அதை தோட்டத்து மக்களுக்கு நாங்க கொண்டாந்து தரோம். நாங்க திரும்பியும் மஹிந்த ராஜபக்ச வந்தா பெரிய பிரச்சனை ஆகும். அதே மாதிரி திரும்பியும் இங்க இருந்த அமைச்சர் வந்தா நமக்கு வீடு கிடைக்காம போயிடும். அவர் மாடி வீடு தான் கட்டுவாரு.